உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவில் பெய்த கனமழையால் வைத்தியநாத சுவாமி கோவிலை மழைநீர் சூழ்ந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்கலாம். வணக்கம் கார்த்திக், அந்த பகுதியில் சூழ்ந்திருக்கக்கூடிய மழைநீரை அப்புறப்படுத்த என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது? தற்போது மழையால் என்ன மாதிரியான பாதிப்புகள் அங்கே ஏற்பட்டிருக்கு? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் நள்ளிரவில சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ச்சியாக மழை பெய்ததால் அருள்மிகு சுவாமி அம்மன் குறை வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் வளாகம் முழுவதும் மழைநீர் புகுந்ததால் பெரும் பக்தர்கள் அவதி உள்ளாகி வராங்க. அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் மடாகுளம் பகுதியில் அமைந்துள்ளது ஆயிரக்கணக்கான பழமை வாய்ந்த உலக புகழ்பெற்ற வைத்தியநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு தினந்தோறும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வராங்க. மார்கழி மாதம் என்பதால் அதிகாலை முதலே பக்தர்களும், அதுபோல ஐயப்பன் கோயில் சீசன் என்பதால் இது மதுரை தேசிய நெடுஞ்சாலை இருக்கிறனால ஐயப்ப பக்தர்கள் அதிக அளவில் சாமி தரிசனம் செய்து வராங்க. இந்த நிலையில ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் நேற்று இரவு நள்ளிரவில் நல்ல மழை பெய்தது. ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலாக மழை பெய்தது. இந்த மழையால் வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் வளாகத்துக்குள்ள இந்த மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால காலையில அதிகாலையில பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு பெரும் சிரமத்துக்குள்ளாகி வராங்க. தொடர்ந்து மழை காலங்களில் இது போன்ற மழைநீர் தேங்குவதால் பக்தர்கள் ரொம்ப சிரமப்பட்டு வராங்க. மேலும் தற்போது கோயில் நிர்வாகம் சார்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் தீயணைப்புத்துறையினருக்கு தகவல் கொடுத்து தீயணைப்புத்துறையினர் அந்த மழைநீரானதை வெளியேற்ற பணியில தற்போது சற்று முன் தொடங்கியிருக்காங்க. தொடர்ந்து அந்த பகுதியில பக்தர்கள் உள்ள சாமி தரிசனம் செய்வது வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா பக்தர்கள் உள்ளே மழைநீருக்குள்ள நடந்து சென்று வைத்தியநாத சுவாமியை தரிசனம் செய்யறது ரொம்ப சிரமம். இது போன்ற ஒவ்வொரு ஆண்டும் மழைநீர் தேங்குவதை தொடர்கதையை முற்றிலுமாக தடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நன்றி கார்த்திக் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.